வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் பாரதத்தை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். 1971க்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் எல்லா மாநில அரசாங்கங்களுக்கும் வரக்கூடிய மே 7ஆம் தேதி civil defence drill அப்படின்றத செய்ய சொல்லியிருக்காங்க. இது போர்க்காலத்துக்கு ஆயத்தமாகக்கூடிய ஒரு பணி. இதில் மக்கள் அனைவருமே சம்மந்தப்பட்டிருக்கும். மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வு மற்றும் இந்த ட்ரில் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது ஒரு காம்ப்ரஹென்சிவான தேசம் முழுக்க பியூஜேக்கில் ஆரம்பித்து காஷ்மீர் வரைக்கும், இந்த பக்கம் ரான் ஆஃப் காட்சில் ஆரம்பித்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா யூனியன் டெரிட்டரிகளுக்கும் இது வந்து பொருந்தும். ஸோ இதில் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் ரைடு சைரன் டெஸ்ட். ஒரு நாளைக்கு போர் விமானம் நம்ம நகரங்களையோ ஏதோ ஒரு பகுதியில் குறி வச்சு வரும்பொழுது அதற்கு ஒரு சைரன் வந்து கொடுப்பாங்க. அந்த சைரன் கொடுத்த பிறகு மக்கள் எல்லாரும் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மின் விளக்கை அணைச்சிட்டு பாதுகாப்பான இடங்களில் போய் இருக்கணும். ஸோ இது ஏர் சைரன் டெஸ்ட் அப்படின்னுவாங்க. இது நம்ம பயிற்சி பண்ண போகிறோம். சிவிலியன் ட்ரைனிங், குறிப்பாக மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சிகள். ஒருவேளை நாளைக்கு ஒரு வான் தாக்குதலோ இல்லை ஒரு ஏவுகணை தாக்குதலோ நடந்ததுன்னா அப்போது நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றிக்கணும், என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்றதுக்கான பயிற்சி. மூணாவது பார்த்தீங்கன்னா பிளாக் அவுட் மெஷர்ஸ். ஸோ இந்த மோஸ்ட்லி இந்த மாதிரியான யுத்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் தான் அந்த விமான தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் கம்ப்ளீட்டாக பிளாக் அவுட் பண்ணிட்டு, அதாவது மின்சாரத்தை கம்ப்ளீட்டாக நிறுத்திக்கிட்டு நாம் அந்த டார்கெட் ஐடென்டிஃபிகேஷனை கொஞ்சம் சிரமமாக்குறோம். இப்போ உள்ளே வரக்கூடிய போர் விமானத்துக்கு ஒரு வெளிச்சத்தில் ஒரு சுத்தமாக ஒரு டார்கெட்டாக கிளியர் கட்டாக தெரியுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் லைட் அணைக்கும் பொழுது அந்த டார்கெட் அப்படின்றது தெளிவாக தெரியாது. நீங்கள் தெர்மல் கேமராஸ் இருக்குது, இமேஜிங் இருக்குது, எல்லாமே இருந்தாலும் விஷுவலாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து நம்ம இது பண்ணுறோம். ஸோ பிளாக் அவுட் மெஷர்ஸ் அப்படின்றது நேற்று பஞ்சாப் மாநிலத்தில் ஒரு கண்டோன்மெண்ட்டில் 1 மணி நேரம் பஞ்சாப் அரசாங்கமும் அங்கே இருக்கக்கூடிய இராணுவமும் சேர்ந்து பண்ணாங்க. ஸோ இந்த ட்ரில்லையும் நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேமஃப்ளாஜிங் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிக் இன்ஸ்டலேஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸ்ட்ராட்டஜிக் இன்ஸ்டலேஷன்ஸ் அப்படின்றது விமான நிலையம், நம்மளுடைய மின் நிலையங்கள், நம்மளுடைய ஹாஸ்பிட்டல்ஸு, நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ஸு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது ஒரு நாடு ஒரு மாநிலம் இயங்குறதுக்கான முக்கியமான அசெட்ஸ், இது எல்லாத்தையும் கேமஃப்ளாஜ் பண்ணக்கூடிய, அதாவது மறைக்கக்கூடிய வேலைகளை அதுக்கு நிறையா ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. டார்க் பெயிண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து கார்னிஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ட்ரில்ஸையும் இது பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி எவாக்குவேஷன் பிளான், இன்கேஸ் ஒரு வேளை ஒரு பில்டிங் மேலே தாக்குதல் நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் மாதிரி நடக்கக்கூடிய பட்சத்தில் அந்த மக்களை எப்படி பாதுகாப்பாக சேஃபாக வெளியேற்றுறது அப்படின்றத அப்டேட் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஏற்கனவே எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் ஒரு பில்டிங்குள்ளே போனீங்கன்னாவே எமர்ஜென்சி எவாக்குவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான ட்ரில்லை எல்லா கார்பரேட் நிறுவனங்கள், எல்லா ஹோட்டல்ஸ் எல்லாருமே பண்ணுவாங்க, ஸ்கூல்ஸ் எல்லாமே பண்ணுவாங்க. அந்த பிளான் எல்லாம் அப்டேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக வந்து இது அமையுது. ஸோ இந்த இடத்துல ஒரு ஹிஸ்டாரிக்காக நம்ம பார்த்தோம் அப்படின்னா உலகப்போர் 2 அப்போ 1939லேருந்து 45 சென்னை மாநகரம் உட்பட எல்லா இடத்துலையுமே அந்த காலகட்டங்களில் ஏஆர்பிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏர் ரெய்டு புரோட்டோகால்ஸ் அப்படின்றத அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கமும் கொடுப்பாங்க. ஒரு சைரன் வந்து ஒலிக்கும். அந்த சைரன் ஒலிச்ச பிறகு போர் விமானங்கள் உள்ளே வருது அப்படின்றது அர்த்தம். மக்கள் எல்லாம் ஒரு ஷெல்டரான பாதுகாப்பான பகுதிகளில் போய் இது பண்ணுவாங்க. ஸோ அடிப்படையாக என்னன்னா எல்லாரும் ஒன்றா கூடி ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, ஸ்கேட்டராக இருக்கணும். ஸோ அதுதான் பேசிக்ஸ். இதில் உலகப்போர் 2க்கு பிறகு நம்மளுடைய யுத்தங்கள் 47 அது ரொம்ப லோக்கலைஸ்டாக காஷ்மீர் பகுதிகளில் மட்டும் இருந்ததுனால பெரிய அளவுக்கான இது எதுவுமே இல்லை. ஆனால் 62 யுத்தத்துக்கு பிறகு நம்மளுடைய ஒரு புது சட்டத்தை நம்ம சைனாவுடைய அந்த யுத்தத்துக்கு பிறகு சில நிறைய நடவடிக்கைகள் நம்ம எடுக்க ஆரம்பித்தோம். உதாரணத்துக்கு இண்டோ டிபெட்டியன் பார்டர் போலீஸ்ன்னு சொல்லக்கூடிய ITBP. அதே மாதிரி டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1962ல் ஒரு சட்டத்தை உருவாக்குனாங்க இந்த போருக்கு பிறகு. பிறகு 1968ல் அது சிவில் டிஃபென்ஸ் ஆக்ட் அப்படின்ற அந்த இது கூட மாறுச்சு. ஸோ civil defence ஆக்ட் படி எடுத்தீங்கன்னா ஒரு போர் சூழல்லையோ ஒரு ஹோஸ்டைல் சினாரியோ, குறிப்பாக விமானங்கள் அந்த காலகட்டங்களில் நடந்த போர் கார்கில் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கூட இந்த ஏர் ரைட்ஸ் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். தரைப்படை உள்ளே தாண்டி உள்ளே வரதெல்லாம் பஞ்சாபை தாண்டி வரதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பட் ஏர் ரைட்ஸை பேஸ் பண்ணி தான் அன்னைக்கு நம்ம இந்த மாதிரியான ஒரு சட்டத்தின் மூலியமா சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிவில் டிஃபென்ஸ் கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல சைரன் கொடுத்து அது எப்படி ஷெல்டரில் கொண்டு போகிறது, பாம் ஷெல்டர்ஸை உருவாக்குறது, அந்த ஷெல்டரில் மக்களை கொண்டு போய் சேஃபாக வைக்கிறது, இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. எதுவுமே பதட்டம் அடைய வேணாம். பஞ்சாப்ல நாங்கள் இருந்த காலத்துலேயும் சரி, இந்த ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் இது இயல்பாக நடக்கக்கூடியது. பட் முதல் முறையாக நாடு முழுக்க வரும்போது இதில் கொஞ்சம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் கொஞ்சம் பதட்டமும் இருக்கக்கூடியதை கவனிக்க வேண்டியது இருக்குது. பதட்டப்படுறதுக்கு இதில் எதுவுமே கிடையாது. ஸோ இதில் NCC மற்றும் முன்னாள் இராணுவத்தினர், ESM, students, நம்மளுடைய ஒர்க்கிங் ஃபோர்ஸ், இதை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய ஃபோர்ஸு, இதில் எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ 1971 ஆப்ரேஷன் ட்ரைடன்ட் அப்போ இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா தேசம் முழுக்க வரல, நம்மளுடைய மகாராஷ்டிரா மற்றும் மகாராஷ்டிராவிலேருந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, ஜம்மு காஷ்மீர், வெஸ்டர்ன் யூபி போன்ற மாநிலங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இது கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த ஏர் ரெய்டு சைரன் மற்றும் பிளாக் அவுட் பண்ண வேண்டியது, சிவிலியன் ஷெல்டர்ஸு மக்கள் சேஃபான இடங்கள்ல அவங்க மூவ் பண்ண வேண்டியது, அதே மாதிரி கேமஃப்ளாஜ் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிக் அசெட்ஸ், இது எல்லாமே அந்த காலகட்டங்களில் பண்ணாங்க. அந்த காலகட்டங்களில் தகவல் தொடர்பு பெரிய லெவலில் இல்லாத போது ரேடியோ மூலியமாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதன் பிறகு இதை டண்டோரா போட்டுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான கால சூழ்நிலை நம்ம கடந்து தான் வந்திருக்கோம். அதன் பிறகு இவ்வளோ பெரிய ஸ்கேலில் ஒரு ட்ரில் நம்ம பண்ண போகிறது, சிவில் டிஃபென்ஸ் ட்ரில்னு பண்ண போகிறது இப்போ மே 7, 2025 தான். ஸோ இது ஏன் பண்ணுறோம், இது என்ன இப்போ நம்ம வந்து போருக்கு போகிறோமா அப்படின்னா, போருக்கான ப்ரிப்பரேஷன் இது. ஒருவேளை நாளைக்கு யுத்தம் வந்தால் அதற்கான ப்ரிப்பரேஷன் இது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நம்ம தனிநபராக என்ன பண்ண முடியும்? முதல்ல தயவு செய்து வாட்ஸ்அப்பில் வர வதந்திகள், அன்வெரிஃபைட் ஃபார்வர்ட்ஸு, ஏதோ ஒரு பத்திரிகையின் ஊடகத்தின் பேரில் எடுத்து போடப்படக்கூடிய போஸ்ட் கார்ட்ஸு, இதை தயவு செய்து நம்பாதீங்க. போஸ்ட் கார்ட்ஸை தயவு செய்து நம்பாதீங்க. ரெண்டாவது, அதை ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. இது எந்த ஊடகத்தில் யார் இப்போ தினமலரா இல்லை தினத்தந்தியா இல்லை ஹிந்துவா இல்லை ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பரில் ரொம்ப அவங்க லோகோவை போட்டு ஈஸியாக தத்ரூபமாக அவங்க பப்ளிஷ் பண்ண மாதிரியே பண்ண முடியும். ஸோ வதந்திகளை தயவு செய்து நம்பாதீங்க, வதந்திகளை தயவு செய்து பரப்பாதீங்க. அதிகாரப்பூர்வமான அரசு ஊடகங்கள் தொலைக்காட்சி மூலியமா, பிரிண்ட் மீடியா மூலியமா அறிவிப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸ் தளத்துலையுமே சரி, ஃபேஸ்புக் தளத்துலையுமே சரி, நிறைய பேர் நிறையா பகிர்வாங்க. பட் ஆத்தென்டிக்கான நியூஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் நம்மளுடைய ஒரு இந்த தேசத்தோடைய ஒரு குடிமகனாக இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை கடமை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் உங்களுக்கு சொல்லக்கூடிய ட்ரில். இப்போ நாளை மாநில அரசு அறிவிப்பாங்க, அவங்க சில ட்ரில்ஸை முன்னெடுப்பாங்க. நம்மளுடைய ஃபயர் சர்வீஸாக இருக்கட்டும், நம்மளுடைய காவல்துறையாக இருக்கட்டும், நம்மளுடைய கார்பரேஷனாக இருக்கட்டும், ஊர் பஞ்சாயத்தாக இருக்கட்டும், அவங்க சில விஷயங்கள் சொல்லுவாங்க. தயவு செய்து அதை மார்க் பண்ணாமல், அதை நக்கல் நையாண்டி பண்ணாமல், ரீல்ஸ் எல்லாம் போடாமல் தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு ட்ரில் இது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் அசெட்ஸ், விமான நிலையங்கள், நம்மளுடைய ரயில் நிலையங்கள், மெட்ரோ, முக்கியமான government offices, central government installations, military installations, ஓடுகளங்கள், இந்த மாதிரி இடத்த தயவு செய்து ஃபோட்டோ எடுத்து போடாதீங்க, வீடியோ எடுத்து போடாதீங்க. இது நம்ம தேசத்துக்கு இன்டைரக்டாக செய்யக்கூடிய துரோகம். சேட்டலைட் இருக்குது, இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஏற்கனவே லட்சக்கணக்கில் இன்டர்நெட்டில் இருக்குது, அது வேற. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இராணுவத்தோடைய மூமெண்ட்டையோ இல்லை காவல்துறை செய்யக்கூடிய மூமெண்ட்டையோ நீங்கள் எடுத்து போட்டீங்க அப்படின்னா நமக்கு எதிராக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அதை நமக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேசிக் சர்வைவல், ஒரு ஏர் ரைட் நடந்ததுன்னா என்ன நடக்கும், அந்த மாதிரியான பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருந்தால் போதும். எந்த விதமான பதட்டமும் பதட்டப்படுறதுக்கு இது ஒரு தேவையே இல்லை. இது ரொம்ப நார்மலான ஒரு ப்ராசஸ். ஒரு போர் சூழ்நிலைக்குள்ள ஒரு நாடு இருக்க அப்படி மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். எப்படி மலேரியா டெங்கு ஸ்ப்ரெட் ஆகும்போது கார்பரேஷனில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஊழியர்கள் வீட்டுக்கு வீடு வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்களோ, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் நம்ம பார்க்கணுமே தவிர நம்ம போருக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு அர்த்தம் கிடையாது. ஓகே, இதில் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ், ஜியோ பாலிடிக்ஸ் என்ன? முதல்ல நம்ம தேச மக்களுக்கு நாடு எந்த நிலைமையில இருக்கு, என்ன மாதிரியான அச்சுறுத்தல் நம்ம இருக்கிறோம், இதற்கான நடவடிக்கை இந்தியா எப்படி எடுக்க போகுது அப்படின்றது அந்த ஒரு சேனலைஸ் பண்ணக்கூடிய, நாட்டை ஒரு முகத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ப்ராசஸ் இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the process தான் இந்த மாக் ட்ரில்ஸ், நம்ம தேசத்தோட மக்களை தயார் பண்ணுறது. ரெண்டாவது, பாகிஸ்தானுக்கு ரொம்ப தெள்ள தெளிவான ஒரு மின்சே பண்ணாத ஒரு எச்சரிக்கையை இப்போ இந்தியா கொடுக்குது. நாங்கள் போருக்கு தயார், உங்களை திருப்ப பதிலடி கொடுக்கறது நிச்சயம். அந்த பதிலடிக்கு எதிராக நீங்கள் போருக்குள்ளே கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் மொத்த நாடு 140 கோடி மக்களும் ஒன்றாக இந்த யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுறோம். நம்ம பாகிஸ்தானில் இந்த ட்ரில்லை ரொம்ப ஈஸியாக பண்ணுவாங்க. பிஓகேல நிறையா பேர் பிஓகே எப்போ பிடிப்போம் எப்போ பிடிப்போம், பிஓகேல இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய காஷ்மீரிகள் எல்லாருக்குமே ஆயுத பயிற்சிகள் ஆரம்பித்து AK-47 வரைக்கும் அவங்க கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய சிவில் பாப்புலேஷனுமே லாகூர் போன்ற நகரங்களில் இந்திய இராணுவம் உள்ள வந்துச்சுன்னா இந்திய இராணுவத்தை ஒரு காமன் சிவிலியனாக நீங்கள் எப்படி எதிர்க்கணும், எப்படி டேங்கை உடைக்கிறதுன்ற அளவுக்கு அவங்க போர் பயிற்சிகள் பெற்று வச்சிருக்காங்க. நாம அந்த அளவுக்கு பெருசாக போனது கிடையாது. பட் நம்ம எல்லாமே நல்லா இருக்குது, எங்கேயோ நடக்குது போர், எங்கேயோ எல்லையில் நடக்குதுன்ற அந்த ஒரு லெத்தார்ஜியில் நம்ம வாழ முடியாது. ஸோ இது ரொம்ப ரொம்ப அவசியம். உலகத்துக்கு, குறிப்பாக பாகிஸ்தான் மற்றும் சீனாக்கு, இந்தியா ஒரு அமைதியை விரும்பும் நாடு. நாங்கள் இந்தியா எவ்வளோ அடித்தாலும் தாங்கிக்கிட்டே இருப்போம், நாங்கள் எந்த போருக்கும் போக மாட்டோம். இப்போ நீங்கள் போட்ட கமெண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், இந்தியாலாம் ஒன்றும் பண்ணாது, இந்தியா பண்ணது. அந்த மாதிரியான சிந்தனை தவறானது. இந்தியா யுத்தத்துக்கு ரெடி அப்படின்னு ஒரு கிளியர் கட் மெசேஜை நம்ம கொடுக்குறோம். இதை தாண்டி இதில் நம்ம வந்து ரொம்ப டீப்பாக ரீட் பண்ண தேவையில்லை. சில விஷயங்கள் நம்ம யூடியூப்ல பேச முடியாது. பட் அந்த பாகிஸ்தானுக்கான பதிலடி ரொம்ப இம்மினண்ட்டாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். மே 7 இந்த ட்ரில்லை சொல்கிறாங்க அப்படின்ற போது அந்த நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். மொத்த பாகிஸ்தானுக்கும் இந்தியா கொடுக்கக்கூடிய மெசேஜ், இந்த பக்கம் இருக்கக்கூடிய சீனா, இப்போ புதுசாக வாலாடிட்டு இருக்கக்கூடிய பங்களாதேஷ், எல்லாத்துக்குமே பாரதம் கொடுக்கக்கூடிய தெளிவான மெசேஜ், இந்த மாதிரியான ஒரு தாக்குதல், ஒரு பயங்கரவாத தாக்குதல் எங்கள் நாட்டு மேலே பண்ணீங்கன்னா இந்தியா ஒன்று கூடி திரும்ப அடிக்கும். அதுக்கு யுத்தம் தேவைப்பட்டால் அந்த யுத்தத்துக்கும் நம்ம போவோம் அப்படின்ட்டு தான். ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்கு. நம்ம வந்து யுத்தம் என்னைக்கோ வருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஒரு யுத்தத்துக்கும் இன்னொரு யுத்தத்துக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்தை தான் நம்ம அமைதின்னு சொல்றோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. உலக வரலாற்றை கடந்த ஒரு 3000 வருட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். ஸோ இந்த யுத்தம் நம்ம மேலே திணிக்கப்படும் பொழுது நம்ம நாட்டு மக்களையும் நம்ம நாட்டோட இறையாண்மையும் காப்பாற்றுறதுக்கு சில ஸ்டெப்ஸை அரசாங்கம் எடுப்பாங்க. கட்சி, பாலிடிக்ஸ், வடக்கு தெற்கு, ஈஸ்ட்டு வெஸ்ட்டு, நார்த்து சவுத்து, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதம் இந்த மதம், இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு தேசத்தோட குடிமகன்களாக நம்ம ஒரே கோட்டில் நின்று ஒரே குரலில் நின்று இதை எதிர்க்கிறதுக்கு, பாகிஸ்தான் போன்ற நாட்டை எதிர்க்கிறதுக்கான டைம் இப்போ வந்துருச்சு. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வுன்னு நம்ம சொல்லுவாங்க. தேசத்தோடைய இந்த ஒரு முக்கியமான தருணத்தில் நம்ம ஒன்றா அமைதியாக கோஆப்ரேட் பண்ணி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வெளியில் வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.